katharikkai poriyal எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல ஒரு கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றிங்க. எண்ணெய் காஞ்சதும் கடுகு போட்டுக்கோங்க. கடுகு பொரிஞ்சதும் வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை எல்லாம் போட்டு வதக்கிக்கோங்க. கடுகு பொரிஞ்சதும் வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை எல்லாம் போட்டு வதக்கிக்கோங்க. தக்காளி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது நல்லா தக்காளி வதங்கிடுச்சு. ஸோ கட் பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காய் ஆட் பண்ணிக்கலாம். கத்திரிக்காவை கட் பண்ணோடனே தண்ணியில் போட்டுருங்க, இல்லைன்னா அது கலர் சேஞ்ச் ஆகிட்டு காரம் வளர்ச்சிடும். அதனால் போட்டுக்கோங்க. அலசிட்டு போட்டு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. மஞ்சள்தூள் ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சள்தூள் ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சள்தூள் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி மூடி போட்டு வேக வச்சுக்கோங்க. இது ஒரு டூ மினிட்ஸ் வேகட்டும். மூடி போட்டு வேக வச்சுக்கோங்க. கத்திரிக்காய் ரெடி ஆயிடுச்சு. கத்திரிக்காய் ரெடி ஆயிடுச்சு.